மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, உங் நீங்கள் ஏதாவது வீட்டில் குடியிருந்தீங்கன்னா அந்த வீடு மாறுதல் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரும். கூட பிறந்தவங்களோட உணர்வுகளெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. தாய் தகப்பன் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன விவாதங்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தான் வந்து அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். உங்கள் வேலையை பொறுத்த மட்டும் வேகத்தை காட்டிலையும் விவேகமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பொழைச்சிக்கலாம். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப லாபகரமான நாளாகவே இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருக்கும். நண்பர்களோடையும் சரி, குடும்ப உறுப்பினர்களும் வெளியூர் எங்கேயாவது போகலாம், வெளியில் போய் நம்ம ச சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் நிறைய அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய மாற்றங்கள்லாம் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பு ஏற்படும் சமுதாயத்தில். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் எந்த வேலை கொடுத்தாலும் திறமையாக செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். பொது பணிகள் எல்லாம் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகும். அதனால உங்களுடைய நல்ல மதிப்பு, உங்களுடைய பேரை பற்றி சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும், ஆடம்பர பொருள் வாங்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பொருளை இன்றைக்கி வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டில் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் ஏற்படும். உறவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த பூர்வீக சொத்துக்களில் கூட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வீடு வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் வாங்குற காட்டிலும் கொஞ்சம் பொறுமையை யோசித்து வாங்குறது ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்களில் யோசித்து பார்த்து முடிவு எடுக்கிறதா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஏதாவது கோயில் குளத்துக்கு போகணுன்னா போயிட்டு வாங்க, அது உங்களோட மனசுக்கு ரொம்ப நிம்மதியை தரும். சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட அதெல்லாம் இன்றைக்கி சரியாகக்கூடிய சூழல் இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களோட மனசில் வந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிறைய விஷயங்களில் உங்களோட முடிவுகள் வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதனால உங்களோட தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து மகிழ்ச்சிகரமான நாள். கொஞ்சம் யோசித்து எந்த வேலையும் பார்க்குறது ரொம்ப நல்லது. கன்னிராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் ரொம்ப யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. யாரையும் நம்பி டக்கு டக்குன்னு முடிவு எடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு போட்டி பொறாமைகள் வந்து அதிகமாக இருக்கும். வீட்டில் ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும்னா பத்து தடவையாவது யோசித்து பார்த்து வாங்குங்க. பண நெருக்கடியில் மாட்டிக்கிறாதீங்க. நிறைய விஷயங்களில் பண விஷயங்களில் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள்லாம் இருக்கும். அதனால எந்த விஷயத்தை செஞ்சாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. வீட்டில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னா, மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருக்கும். வீட்டில் உள்ளவங்க அனுசரணையாக இருப்பாங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். புதுசாக ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது வாய்ப்புகளுக்காக நீங்கள் ரொம்ப நாளாக போராடி இருந்த வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி கிடைக்கிறக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்கள் உங்களோட மனசில் வந்து தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தீங்கன்னா உங்களால் இந்த நாள் வந்து ஒரு லாபகரமான நாளாக மாற்ற முடியும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லாபகரமான நாளாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடக்கணும் அப்படின்ற பேச்சு ரொம்ப நாளாக தட்டி தட்டி போயிருந்தா கூட இன்றைக்கி அது நடக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். சுற்றி இருக்கவங்கள பற்றிய ஒரு புரிதல் கிடைக்கும். வேலையில் வந்து புதிய நுட்பங்களை வந்து நீங்கள் அறிஞ்சிக்கிருவீங்க. உங்களுடைய திறமைகள் வந்து பளிச்சுன்னு வெளிப்படக்கூடிய நாள். நெருக்கமானவங்க, பெரிய மனுஷங்களோட சந்திப்பு கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து லாபகரமான நாளாக இருக்கும்.
தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு வியாபாரத்தில் வந்து ரொம்ப அலைச்சல் நிறைஞ்ச நாளாக இருக்கும். லாபம் வரும், அதே சமயம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போராடுற மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு எதிரியாக செலப்ப சில செயல்படுவாங்க இல்லையா, அவங்கள பற்றிய ஒரு புரிதல்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லையா, வீட்டுக்கு இந்த பொருள் வாங்கினா நல்லா இருக்கணும், அந்த மாதிரி பொருட்கள், ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாகவே உங்களுடைய வேலை செய்கிறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்களா இருந்தால் உங்களோட உயர் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதுசு புதுசாக அனுபவம் கிடைக்கும். உங்களுக்கு நிறைய பண வரவு கிடைக்கும். நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் அதுக்குரிய பலன் வந்து உங்களுக்கு டபுள் மடங்காக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் அனுசரணையாக இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய படிப்பில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக வரக்கூடிய நாளாக இருக்கும். கொஞ்சம் எந்த வேலையை செஞ்சாலும் அதில் கொஞ்சம் மன ஈடுபாடோடு செய்கிறது இன்றைக்கி நல்லது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபகரமான நாளாக தான் இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவே நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் அதனுடைய முயற்சிக்கான பலன் வந்து உங்களுக்கு அடிக்கடி டக்கு டக்குன்னு, அதாவது ஒரு மடங்கு பலன் கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நாலு மடங்கு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால முயற்சியை வந்து கைவிடாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தந்தை தாய் வழியில் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் அனுசரணை இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மேலே ரொம்ப அதிகமாக பாசத்தை பொழிவாங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். மீன ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆடம்பர பொருள், பொன் பொருள் சேர்க்கை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி வாங்கக்கூடிய யோகா இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் நல்லா அனுசரணையாக இருப்பாங்க. வீட்டில் இருந்தவங்களுக்கும் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. தாய் தந்தையரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் இன்றைக்கி அதுக்கு வெற்றி கிடைக்கும். புதுசு புதுசாக உங்களுக்கு யோசிப்பீங்க. எந்த விஷயத்தையுமே ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோடு அணுகுவீங்க. அதனால உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். மொத்தத்தில் மீன ராசிக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நாள், ரொம்ப லாபகரமான நாளாகவும் இருக்கும்.